Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த chutney ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க ஒரு 30 செகண்டுக்கு. இப்போ இது வதங்கினதும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் chutney தாளிச்சிக்கலாங்க. chutney க்கு தாளிப்புக்கு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம் சேர்த்துருக்கேன். வரமிளகாய் 2 சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வாசனைக்கு. இதெல்லாம் பொரிஞ்சதும் இப்போ நம்ம chutney எந்த பாத்திரத்தில் மாற்ற போகிறோமோ அதில் தாளிப்பு கழுவி சேர்த்துருக்கேன். இப்போ இது இருக்கட்டும், நம்ம chutney அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய், பூண்டு, இஞ்சி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சீல் சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு, ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்குங்க. அது வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு, புளி கட்டாயம் சேர்த்துக்குங்க. 2 கொத்து அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ chutney யை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து தாளிப்பு கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த chutney பார்த்தீங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், உங்களுடைய விருப்பம் தாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த chutney யை சுட சுட இட்லியோட பரிமாறுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் pottukadalai chutney ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் chutney அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த pottukadalai chutney இதே அளவுகளோட இதே முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.